நண்பர்களே, ஆஜ் தக் சரிதானே? நண்பர்களே, ஆஜ் தக் நல்ல கேள்விகளை கேட்க பெயர் போனது. ஆனா இன்னைக்கு நானுமே கூட ஆஜ் தக் மேடையிலிருந்து சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். நான் எழுப்புற வினாக்கள் உங்க சிந்தனையை தூண்டுற வகையில் இருக்கும்னு நான் நம்புறேன். என்னைக்கு வரைக்கும் ஏன் பலர் திறந்த வெளியில மலஜலம் கழிக்க வேண்டி இருந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் விஷயத்தில் அரசு கருணையோட செயல்படலை? இன்னைக்கு வரைக்கும் ஏன் கங்கையோட நீர் இத்தனை மாசடைஞ்சிருந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் ஏன் வடகிழக்கு பகுதி புறக்கணிக்கப்பட்டுச்சு? இன்னைக்கு வரைக்கும் ஏன் நம்ம நாட்டோட இராணுவத்தின் சாகசமான வீரர்களுக்கு தேசிய போர் நினைவிடம் உருவாக்கப்படலை? இன்னைக்கு வரைக்கும் ஏன் நம்ம வீரம் தீரம் நிறைஞ்ச காவல் படையினருக்கென ஒரு தேசிய காவல்துறை நினைவிடம் உருவாக்கப்படலை? தேசத்துக்கு ஒரு உண்மை தெரியாது. நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 35,000க்கும் அதிகமா, மறுபடியும் சொல்றேன், 35,000க்கும் அதிகமான காவல்துறையை சேர்ந்தவங்க உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு நினைவிடம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ் நினைவை போற்றும் வகையில செங்கோட்டையில மூவண்ண கொடியை ஏன் ஏத்தி வைக்கல? ஆஜ் தக் மேடையிலிருந்து நான் வினா தொடர மேலும் எழுப்பினேன்னா மணிக்கணக்கா சிறப்பு செய்தி அறிக்கைகளை தயார் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வினாக்கள் பத்தி நீங்க உறக்கத்தான் சொல்லுங்க, இல்ல சொல்லாம போங்க. தொடர் மாதிரி நிகழ்ச்சிகளை தயாரிக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு உண்மை என்னன்னு சொன்னா, முதல்ல நாட்டோட தாழ்த்தப்பட்டவங்க, வஞ்சிக்கப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்க, பாதிக்கப்பட்டவங்களை அமைப்புகளோடு இணைக்கிற முயற்சிகள் இதுவரை செய்யப்படவே இல்லை. ஆனா நான் இங்க வெறுமன கேள்விகள் கேட்க மட்டும் வரல, சில பதில்களை அளிக்கவும் நான் வந்திருக்கேன்.